சிறையில் அவரை பார்க்க அதிக நாட்கள் திமுகவில் சிறையில் இருந்தவர் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்கள்தான். சிறை பறவை என்று பெயர் பெற்றவர். அவரை பார்க்க கலைஞர் வருகிறார், அறிஞர் அண்ணா வருகிறார், எஸ்.எஸ்.ஆர் வருகிறார், எம்ஜிஆர் வருகிறார். வணக்கம். மகத்தான எழுத்தாளர் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய சிறை குறிப்புகள், அவர் சிறையில் இருந்த பொழுது எழுதிய நாட்குறிப்புகள் புத்தக வடிவமாக வந்தது அந்த காலத்தில். இப்பொழுது அதை மறுபதிப்பு செய்திருக்கிறார்கள். அதற்காக சீதை பதிப்பகத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கவிஞர் மீரா அவர்களுடைய கட்டுரைகளை வெளியிட்டதைப் போல பழைய திராவிட இயக்க நூல்களை வெளியிடுவதற்காகவும் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய இந்த நூலை வெளியிட்டதற்காகவும் சீதை பதிப்பகத்தை மனமாற பாராட்டுகிறோம். அவர் இறுதியாக இறந்த பொழுது 1990ஆம் ஆண்டு ஆனந்த விகடனில் சேதுநாட்டு செல்லக்கிளி என்கிற வரலாற்று புதினத்தை எழுதினார். வரலாற்றில் நடைபெறக்கூடிய சின்ன சின்ன சம்பவங்களை வைத்துக்கொண்டு மிக அழகாக இரத்தமும் சதையுமாக அருமையாக எழுதுவார். அவர் எழுதிய செம்மாதுளை, தங்கச்சி மடம், கருணையினால் அல்ல போன்ற பல கதைகள் அற்புதமானவை. அவருடைய திறமையை அறிந்த கலைஞர் அவர்கள் தன்னுடைய பத்திரிகையில் அவரை உதவி ஆசிரியராக வைத்து கொண்டார். அவருடைய திறமையை பயன்படுத்தி கொண்ட கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய திரைப்பட முயற்சிகளுக்கும் தன்னுடைய இலக்கிய பத்திரிகைகளிலும் ஆசிரியர் குழுவில் அவரை இணைத்து கொண்டார். அவருடைய இயற்பெயர் சிந்தாமணி. கலைஞர் தான் தென்னரசு என்று பெயரை மாற்றி வைத்தார். தென்னரசு என்ற பெயரில் ஒரு பத்திரிகையும் நடத்தினார். அவருடைய புத்தகங்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்டு மொத்தமாக தொகை நூலாக வெளிவராமல் இருப்பது தமிழுக்கு நேர்ந்த துன்ப துயர வரலாற்றில் ஒன்று. இதை செய்ய ஆள் இல்லை. அவர் மகளுடைய திருமணத்தில் கலைஞர் பேசியிருக்கிறார்.
அவர் மறைந்த பிறகு நடந்த அவர்களுடைய இல்ல நிகழ்ச்சியில் பேசிய கலைஞர் அவர்கள், நான் இந்த குடும்பத்திடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவர் எவ்வளவோ விசுவாசமாக இருந்தார். எனக்கு நான் யாருக்கெல்லாம் செய்தேனோ அதில் பல பேர் அதை மறந்துவிட்டு வேறு கட்சிக்கு போய்விட்டார்கள். ஆனால் கடைசி வரை எனக்கு விசுவாசமாக இருந்த அவருக்கு நான் அமைச்சர் பதவி கொடுக்க முடியவில்லை, வேறு உயர்ந்த பதவிகள் கொடுக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டார். அவர் தென்மண்டல செயலாளராக இருந்தார் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்கள். மிக அற்புதமான கட்டுரைகள் எழுதுவதிலும் நாவல்கள் எழுதுவதிலும் திராவிட இயக்கத்தில் அவருக்கு நிகரானவர்கள் யாரும் இல்லை. நான் பெரியாருடைய எழுத்துக்களை முழுமையாக படித்ததில்லை. ஒரு வாசகனாக, ஒரு ரசிகனாக அறிஞர் அண்ணா அவர்களுடைய மொத்த தொகுதிகளையும் கலைஞருடைய மொத்த தொகுதிகளையும் நான் இதுவரை படிக்கவில்லை. படிக்க ஆசைதான், ஆனால் நேரமில்லை. ஆனால் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய அனைத்து நூல்களையும் நான் படித்திருக்கிறேன். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த எழுத்து, காந்த சக்தி வாய்ந்த எழுத்து எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய எழுத்து. எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய கதைகளை அந்த காலத்தில் ஆனந்த விகடன் வெளியிட்டிருக்கிறது. எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய புதினங்களை அந்த காலத்தில் வானதி பதிப்பகம் தொடர்ந்து வெளியிட்டது. அவருடைய புத்தகத்திற்கு நாஞ்சில் மனோகரன், பேராசிரியர் அன்பழகன், கலைஞர் போன்றவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறார்கள். திருச்சி செல்வேந்திரன், திருநாவுக்கரசு போன்றவர்கள் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய எழுத்தாற்றலையும் பேச்சாற்றலையும் வியந்து பாராட்டி கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள். அவர் ஒரு புத்தக முன்னுரையில் சொல்லுகிறார், என்னுடைய துரதிர்ஷ்டம் நான் திமுகவில் இருப்பது. அதனால் நடுநிலையான விமர்சகர்கள் என்னை கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறார்கள் என்று சொன்னார். அவர் பரவாயில்லை, ஏதோ திமுகவில் இருந்தால் ஒரு நாள் இல்லை என்றாலும் ஏதோ என்றைக்காவது ஒரு நாள் அடுத்த தலைமுறையிலேயாவது அதிர்ஷ்டம் அடிக்கும். ஆனால் எந்த கட்சியிலும் இல்லாதவர்கள் பாடுதான் அதோகதி. அதிமுகவை நம்பி போனவர்கள், காங்கிரஸை நம்பி போனவர்கள் கதிதான் அதோகதி. அவர் அந்த சிறையிலே இருக்கும் பொழுது அவரை பார்க்க கலைஞர் வருகிறார், அறிஞர் அண்ணா வருகிறார், எஸ்.எஸ்.ஆர் வருகிறார், எம்ஜிஆர் வருகிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் எஸ்.எஸ்.தென்னரசு எப்பேற்பட்ட ஆளுமை என்று. ஒருவர் எவ்வளவு படித்திருக்கிறார் என்பது அல்ல, எவ்வளவு அனுபவத்தை பெற்றிருக்கிறார் என்பது திறமைசாலி என்பது அல்ல. அவர் அதை பிறருக்கு புரியும்படி, பிறர் ரசிக்கும்படி எவ்வளவு அழகாக சொல்கிறார் என்பதில்தான் திறமையே இருக்கிறது. சிறையில் அவரை பார்க்க அதிக நாட்கள் திமுகவில் சிறையில் இருந்தவர் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்கள்தான். சிறை பறவை என்று பெயர் பெற்றவர். அதற்கு பிறகு வைகோ அவர்கள் அந்த சாதனையை முறியடித்தார். ஆனால் அவருடைய அந்த எஸ்.எஸ்.தென்னரசனுடைய எழுத்தாற்றலை மிஞ்ச இதுவரை யாரும் பிறக்கவில்லை திராவிட இயக்கத்தில். அவரை பார்க்க எஸ்.எஸ்.ஆர், MGR, ANNA, கலைஞர் எல்லோரும் வருகிறார்கள். சிறையில் இருக்கும் பொழுது எமர்ஜென்சியிலும் சிறையில் இருந்தார். அதற்கு முன்பு இந்திய எதிர்ப்பு போராட்டம், விலைவாசி எதிர்ப்பு போராட்டம் என்று நிறைய போராட்டங்களில் சிறையில் இருந்தார். அவர் எழுதிய நாட்குறிப்புகள் தான் பெண்கள் இல்லாத ஊரில் என்ற புத்தகம். ஒரு நாள் படுத்திருக்கிறார். ரேடியோவில் ஒரு அற்புதமான நாதஸ்வர இசை வருகிறது. இது யாராக இருக்கும்? காருக்குறிச்சியா இருக்குமா? இல்லை திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளையினுடைய வாசிப்பாக இருக்குமா என்று பிரமாதமாக இருக்கிறதே, அற்புதமாக இருக்கிறதே என்று ரசித்து கொண்டே அதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். நிகழ்ச்சி முடிந்தவுடன் வானொலியில் அறிவிக்கிறார்கள், இது ஸ்ரீரங்கம் ஷேக் சின்ன மௌலானா அவர்களுடைய வாசிப்பு என்று. பிறகு தான் படித்த புத்தகங்களை பற்றி எழுதுகிறார். ஒரு நாள் சிறையிலே கூட்டம் நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்திற்கு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் சிறையிலிருந்து. எவ்வளவு மகத்தான ஒரு மடாதிபதி பாருங்க. குன்றக்குடி அடிகளார் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக குரல் கொடுத்தார், சாதி எதிர்ப்புக்கு எதிராக குரல் கொடுத்தார். எவ்வளவு அற்புதமான ஒரு மடாதிபதி.
திராவிட இயக்க தலைவர்களோடு ஒரே மேடையில் பேசினார். அவருடைய புத்தகத்திற்கு திராவிட இயக்க தலைவர்கள் முன்னுரை அணிந்துரை கொடுத்தார்கள். அவர்கள் எழுதிய நூல்களுக்கு இவர் அணிந்துரை கொடுத்தார். அப்பேற்பட்ட அற்புதமான மடாதிபதி. அவருக்கு கடிதம் எழுதுகிறார் சிறையிலிருந்து எஸ்.எஸ்.தென்னரசு அவர்கள். எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு குன்றக்குடி அடிகளார் மகா சன்னிதானம் அவர்கள் அந்த சிறைச்சாலைக்கு வந்து அந்த சிறையிலே நடந்த அந்த கூட்டத்திலே அழகாக ஒரு மணி நேரம் பேசினார். பிறகு ஒரு நாள் மூதறிஞர் ராஜாஜி அவர்களிடமிருந்து எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுக்கு கடிதம் வருகிறது. உங்களை வரவேற்பதற்காக சிறை வாயிலில் நீங்கள் கூடிய விரைவில் விடுதலை அடையப் போவதாக அறிந்து கொண்டேன். உங்களை வரவேற்பதற்காக சிறைச்சாலையின் வாசலில் உங்கள் உறவினர்கள், உங்கள் கட்சிக்காரர்கள், உங்கள் தலைவர்கள் பல பேர் கூடியிருப்பார்கள். அதில் உங்கள் நண்பர்களில் நானும் ஒருவன், அதில் நானும் ஒருவனாக நிற்கிறேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் என்று மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுக்கு கடிதம் எழுதினார். அப்படி என்றால் ஒரு சாதாரணமான மனிதன், மத்திய அமைச்சர் அல்ல, எம்எல்ஏ அல்ல, அமைச்சர் அல்ல, முதலமைச்சர் அல்ல, திரைப்பட நட்சத்திரம் அல்ல, ஒரு சாதாரணமான எழுத்தாளன். ஒரு எழுத்தாளனுக்கு, ஒரு சாதாரணமான மனிதனுக்கு பெரிய பணக்காரர் இல்லை. அப்படிப்பட்டவருக்கு, ஒரு சாதாரண எழுத்தாளருக்கு அந்த காலத்தில் இவ்வளவு தலைவர்கள், இவ்வளவு கலைஞர்கள் மதித்தார்கள் என்று சொன்னால் அதுவல்லவா பொற்காலம், அவனல்லவா மனிதன், அதுவல்லவா பொற்காலம். எழுத்தாளர்கள் பெரியாளர், பேச்சாளர்கள் அல்ல, அவர்களை கொண்டாடக்கூடிய அளவுக்கு சமுதாயம் எவ்வளவு தரமாக அந்த காலத்தில் இருந்தது, அதுதான் பொற்காலம். ஆகவே எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய மொத்த படைப்புகளையும் ஒரே தொகுப்பாக எந்த பதிப்பகம் வெளியிடுகிறதோ அது மிகச்சிறந்த, தமிழுக்கு மிகச்சிறந்த சேவை செய்த பதிப்பகமாகும். அதை யாராவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அனைவரும் பெண்கள் இல்லாத ஊரில் என்ற எஸ்.எஸ்.தென்னரசு அவர்களுடைய நூலை வாசிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.